வணக்கங்க. என்ன ராகியை கண்ணில் கூட காட்டிடாதீங்கன்னு தானே சொல்கிறேன்னு பார்க்குறீங்க. அது வேற ஒன்றும் இல்லைங்க, அது ஒரு சின்ன ஸ்டோரி தாங்க. என்னன்னாங்க, இது எங்கள் வீட்டு காரிடாருங்க. காரிடருக்கு டெய்லி ஒரு இருபது குருவிங்க வருவாங்க. ஏன் அவங்க வரத்துக்கு என்ன காரணம்னா, நாங்கள் ரேஷனில் வாங்குற அரிசியெல்லாம் இங்கே தாங்க வச்சுருப்போம். பச்சரிசியை அங்கே முன்னாடியே கார்னரில் வச்சுருப்போம். அதை சாப்பிட தான் டெய்லி வருவாங்க. டெய்லி ஒரு பத்தரைலேருந்து ஒரு பதினொன்றரை பன்னெண்டு வரைக்கும் அந்த டைமில் வருவாங்க. வந்துட்டு கிச்சு கிச்சு கிச்சுன்னு கத்திட்டு இருப்பாங்க. நாங்கள் கொஞ்சம் அரிசி பச்சரிசி போட்டோம்னா அதை சாப்பிடுவாங்க. சம்டைம்ஸ் நம்ம ஊருக்கு போயிடுறோம்னா அவங்களே மூட்டையை கொத்தி சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. சரி, இப்படியே சாப்பிட்டுட்டு இருக்காங்களே, இவங்களுக்கு வேற ஏதாவது டிஃப்ரெண்டா கொடுக்கலாமேன்னு சொல்லிட்டு ராகி வாங்கிட்டு வந்து ராகியை போட்டோங்க. ராகியை போட்ட உடனே அடுத்த நாள்ல இருந்து ஒரு குருவி கூட வரலைங்க. என்னன்னு தெரியல. சரி, இன்னைக்கு ஏதோ வரல போல அப்படின்னு நினைச்சோம். அதுக்கப்புறம் பார்த்தாலும் ஒரு பத்து நாள் ஆச்சுங்க, அந்த ராகி கொஞ்சம் கூட களையிலைங்க, ஒரு குருவி கூட வரலைங்க. இவங்க ஏன் இப்படி பண்றாங்க என்னன்னு தெரியலையே, வரவே மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு என்னன்னு தெரியலையே அப்படின்ட்டு அந்த ராகியெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டேங்க. சரி, எடுத்துட்டு திருப்பியும் நாங்க பச்சரிசியவே போட ஆரம்பிச்சிட்டோங்க. பச்சரிசியை போட ஆரம்பிச்ச உடனே திரும்ப பழைய மாதிரியே வர ஆரம்பிச்சிட்டாங்கங்க. வந்து அவங்க பாட்டுக்கு ரெகுலரா எப்பயும் போல வந்து வந்து டெய்லி சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. தண்ணி வந்து அந்த கார்னர்ல வச்சிருப்பாங்க, தண்ணியும் குடிச்சுக்குவாங்க. இப்படிதான் பண்ணிட்டு இருந்தாங்கங்க. ஆனா இப்ப இந்த சம்மர் ஆரம்பிச்ச உடனே என்னன்னு தெரியலீங்க, ஒரு குருவிங்க கூட வரதில்லைங்க. வெயில் ரொம்ப அதிகமா இருக்கு இல்லைங்க, அதனால அவங்களால வர முடியலையா என்னன்னு தெரியல. அதனால அவங்க எங்க இருக்காங்கன்னு தெரியலைங்க. ஆனா டெய்லி வந்துட்டு இருந்தவங்க இப்ப வரதே இல்லைங்க. அந்த ராகி வந்து அவங்களுக்கு பிடிக்காதுங்களா என்னன்னு தெரியலைங்க. ராகி ஒருவேளை அவங்க வந்து நம்ம ஏதாவது மருந்து கலந்து வச்சிருப்போம்னு நினைச்சாங்களா என்னன்னு தெரியலீங்க. ஏன் அவங்க சாப்பிட வரல என்னன்னு தெரியல. உங்களுக்கு எல்லாம் தெரியுங்களா, ராகி போட்டா குருவி சாப்பிடாதுங்களா என்னன்னு தெரியலங்க. உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. ரொம்ப நன்றிங்க. மறக்காம எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஒரு ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்டும் பண்ணுங்க. ஏன் ராகியை வந்து அதுங்க சாப்பிடலங்கிறத கமெண்ட் பண்ணுங்க.